அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கல.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கோடான கோடி அண்டங்களுக்கும் குருவே சரணம். கொட்டையூர் ராமதாஸ் அண்ணா திருவடிகளை போற்றி போற்றி. ஓம் அகஸ்தி சாய நமக. ஆத்ம வணக்கம். உலகத்தில் இருக்கும் அனைத்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கும் ஆன்மநேய அன்பர்களுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என் தயவான பணிவான வணக்கம். முதல் ஞானசரி முதல் பாடலை நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஞானசரி இரண்டாம் பாடலை பார்ப்போம். புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என் அதேங்கிறாங்க. அதாவது புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான். அதாவது நம்ம எல்லாருமே சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கு வர தருணம், அதாவது புகுந்த தருணம், அதாவது நம்ம சன்மார்க்க சங்கத்துக்கு வர தருணம். இது கண்டீர் நம்மவரே நான் தான், அதாவது இது மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நான் உங்கள் எல்லார்ட்டையும் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். நான் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை பற்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றி புகழ்றேன்னு நீங்கள் அதை பொய்யை நினச்சிடாதீங்க. எல்லாருமே ஒரு பொருளை பற்றி அதை புகழ்ந்து பேசும்போது அது பொய்யாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது கிடையாது. நான் உண்மையாக மெய் உணர்வாக உண்மையிலேயே சொல்கிறேன். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றியும் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை பற்றி நான் உண்மையாக தான் சொல்கிறேன், பொய் சொல்லவே சொல்லலைன்னு சொல்கிறாங்க நான் வள்ளல் பெருமான். உகுந்தரணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகிலும் உற்ற துணை அன்றேங்கிறாங்க. உகுந்தரணம் அப்படின்னா சமயம், அதாவது புறத்தில் சொல்லிட்டு இருக்க பொன் பொருள் அதை தான் சொல்கிறாங்க. புறத்தில் இருக்கிற உகுந்தரணத்தை தான் சொல்கிறாங்க. உற்றவரும் பெற்றவரும் பிறருங்கிறாங்க. உடைமைகளும் உலகிலும் உற்ற துணை அன்றே, அதாவது அந்த பொன் பொருள் பணம் அதெல்லாம் இருந்தால் தான் நமக்கு எந்த எந்த உறவுகளாக இருந்தாலும் நமக்கு வரும். ஆனால் அந்த பொன் பொருள்கள் இல்லைன்னா அந்த உறவுகள் அந்த சொந்தமாக இருக்காங்கிறத நம்ம ஒரு கேள்விக்குறியோடு பார்ப்போம். நம்மள்ட்ட எல்லா உறவுகளும் இருக்கிறது, எந்த உறவுகளுமே எப்பவுமே நிலைத்து நிற்கக்கூடியது கிடையாது. நமக்கு ஒரே ஒரு உறவு எது நிலைத்து நிற்கக்கூடியதுன்னா நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் நமக்கு உண்மையான மெய் உணர்வும் அருளும் ஞானமும் தான் நமக்கு உண்மையாக நிலைத்து நிற்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தேகமும் எப்பவுமே நம்மளோட துணையாக இருக்கும். அந்த துணையை நம்ம தான் எப்பவுமே அதை நிறுத்தி வச்சுக்கணும். அது என்ன செய்யணும்னா மெய் உணர்வை உணரணும், அருளுக்கு நம்ம எல்லாரும் வரணும், எல்லாருமே அகத்தை தெரிஞ்சுக்கிட்டு சன்மார்க்க சங்கத்துக்கு வரணும். அப்போ தான் இந்த தேகம் கூட நமக்கு துணையாக இருக்கும்.
மிகுந்த சுவை கரும்பே செங்கனியை கோற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளை விலையறியா மணியங்கிறாங்க. மிகுந்த சுவை கரும்பேங்கிறாங்க. கரும்புனாலே சுவை உடையதான். ஆனால் நான் வள்ளல் பெருமான் மிகுந்த சுவை உடையதுன்னு சொல்கிறாங்க. மிகுந்ததுன்னா கடவுளே சொல்கிறாங்க, நான் வள்ளல் பெருமானே மிகுந்ததுங்கிறாங்க. அவ்வளோ சுவை உடைய கரும்புங்கிறாங்க. செங்கனி கோற்றினே, அதாவது செங்கனி என்றால் ஒரு கனி, அது ஒரு செங்காய ஒரு செம்பழமாக இருக்கும் போது அது எவ்வளோ ஒரு சுவை இருக்கும், அந்த சுவையையும் மிகுந்த சுவை கரும்பு இது ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்தா எவ்வளோ சுவை எவ்வளோ ஒரு இனிப்பு இருக்கும் அப்படிங்கிறத நான் வள்ளல் பெருமான் அருளையும் இந்த கனியையும் மிகுந்த கரும்பையும் சேர்த்து சொல்கிறாங்க. மெய்ப்பயனே கைப்பொருளை விலையறியா மணிங்கிறாங்க. இது மெய் பொய பயன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பயனை எல்லாருமே பெறணும், இந்த பயன் தான் எப்பவுமே நமக்கு இருக்கக்கூடியது. இந்த பயனை எல்லா மனிதர்களுமே மாற்றும். அதாவது எப்படி மாற்றம்னா, நம்ம வந்து முதல்ல புறத்தை விட்டுட்டு அகத்துக்குள்ளே வரணும், அந்த மாற்றம். அது மட்டும் இல்லாமல் அப பக்குவம் இருக்கிற மனிதரை பக்குவ நிலைக்கு வர வைக்கிறது. கைப்பொருளை விலையறியா மணியங்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு கையில் ஒரு பொருளை வைத்து எந்த பொருளுக்கு இருந்தாலும் நம்ம ஒரு விலையை சொல்லிடலாம். அது எவ்வளோ பெரிய பொருளாக இருந்தாலும் அந்த அந்த பொருளுக்கு நம்ம விலையை சொல்லிடலாம். ஆனால் அருளுக்கும் ஞானத்துக்கும் அன்புக்கும் கருணை தயவு இதுக்கெல்லாம் நம்ம முதல்ல பொருளுங்கிற இந்த பொருளுக்கு ஒரு ஒரு விலைங்கிறத சொல்லவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிறதே கிடையாது. நம்ம நம்மளோட அகத்தில் உண்மையை உணர்ந்து வரக்கூடியது அந்த உணர்வு தான் அருளும் ஞானமும் அன்பு தயவு இது எல்லாமே. அதனால இந்த அருளும் ஞானம் அன்பு தயவு இது எல்லாத்துக்குமே நம்ம விலை சொல்லவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. தகுந்த தனி பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பக்தியோடு பணிந்தே அப்படிங்கிறாங்க. அதாவது தகுந்த தனி பெரும்பதியேங்கிறாங்க. எல்லா மனிதர்களுக்குமே தகுந்தது அருள் தான், தனித்தது அந்த தகுந்ததும் தனித்து உள்ளதும் அருளும் ஞானம் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பதியே தயாநிதியே கதியேங்க. நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பெரும்பதிங்கிறாங்க. தகுந்த தனித்த பெரும்பதிங்கிறாங்க. எல்லா மனிதர்களுக்கும் அதாவது என்னன்னாக்கா கடவுள் வந்து கடவுளுக்கு கை கால்கள் இருக்குது, கடவுளுக்கு உருவம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அது கிடையவே கிடையாது. கடவுள் ஜோதிமயமாக தான் இருக்காங்க. தகுந்த தனித்ததுன்னு சொல்கிறாங்க. தனித்தது என்னன்னாக்கா அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு ஆரம்பமும் கிடையாது முடிவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க தனித்த பெரும்பதிங்கிறாங்க. தயாநிதியே கதிய, அதாவது தயவு நிதியோடு இருக்கக்கூடியவர் நம்ம வள்ளல் நம்மளோட அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்கிறாங்க. சத்தியமே என்றுரைமின் பக்தியோடு பணிந்தேன். நான் சத்தியமாக தான் சொல்கிறேன். நம்ம வள நம்மளோட அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எப் ரொம்ப மிகவும் பேரண்டமாக இருக்காங்க, அண்ட சராசரமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப ஆயிரம் கோடி ஒரு சூரியன் இருந்தாலே நான் வள்ளல் பெருமானை பார்த்தாலே ஆயிரம் கோடி சூரியன் ஒரு வள்ளல் பெருமான் தேகத்தை பார்த்தா அப்படி ஒரு பிரகாசம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நம்ம உண்மையிலே பார்க்கணுன்னா இந்த சிற்சபையில தான் பார்க்க முடியும். நம்ம சிற்சபையில சிறிதளவாக பார்க்கலாம், ஆனால் உண்மையாக நம்ம உணர்ந்து இருக்கும் போது பேரண்டமாக இருக்காங்க நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.
என்றுரைமின் பக்தியோடு பணிந்தேங்கிறாங்க. எப்பவுமே நம்ம பணிவாக தான் எல்லாரோடத்தையும் இருக்கணும். பணிவுனாக்கா நம்ம எல்லாம் கை கட்டி நிற்கிறோமா, அதெல்லாம் ஒன்று கிடையவே கிடையாது. பணிவு என்றால் எல்லா மனிதர்களுக்குமே முடி முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் எந்த செயல் செஞ்சாலும் முதல்ல பணி பணிவாக தான் இருக்கணும், நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருந்து எந்த செயலாக இருந்தாலும் செய்யணும். அதே மாதிரி தான் நான் வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க, எல்லாத்தையும் எவ்வளோ சொல்கிறாங்க பாருங்கள். இது அருளும் வந்து இங்கே அமுதம்னு சொல்கிறாங்க, மிகுந்த சுவை கரும்புங்கிறாங்க, செங்கனின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உறவுகள், இந்த உலகத்தில் இருக்கிற இந்த உறவுகளை எதுவுமே நிலைத்து நிற்காது. பணம் பொருள் சொந்தம், இந்த பணம் பொருள் இருந்தாலே எல்லா சொந்தமே நமக்கு வரும்னு சொல்கிறாங்க. அது இதெல்லாம் சத்தியம் தான் நான் சொல்கிறேன், பொய் சொல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. கடைசியாக பணிந்தேன்னு முடிக்கிறாங்க. அதாவது நான் வள்ளல் பெருமான் ஞானசரி ஆரம்பம் ஒன்றாம் பாடலேருந்து இருபத்தெட்டாம் பாடல் வரை எல்லாமே எந்த பாடலை முடிக்கிறாங்களோ அந்த பாடலில் தான் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி முதல்ல முதல் நினைந்து நினைந்து ஆரம்பித்தாங்க. கடைசியாக இருபத்தெட்டு பாடலில் முடிக்கும் போது நினைந்தே முடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்றாம் பாடலில் கடைசியாக முடிக்கும் போது புகுந்தருணம் இதுவேன்னு சொன்னாங்க. இரண்டாம் பாடலை ஆரம்பிக்கும் போது புகுந்தருணம் இது கண்டின்னு சொல்கிறாங்க. அடுத்து இரண்டாம் பாடலை முடிக்கும் போது பணிந்தேன்னு சொன்னாங்க. மூன்றாம் பாடலை ஆரம்பிக்கும் போது பணிந்து பணிந்து ஆரம்பிப்பாங்க. நான் வள்ளல் பெருமான் எதுவாக இருந்தாலும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பண்ணி தான் செய்வாங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த பா ஒரு பாட்டோட முடிச்சுட்டு அடுத்த பாட்டுக்கு அடுத்த அடுத்த வரைக்கும் வேறு எழுத்து எழுதலாமே பார்த்தா எழுத மாட்டாங்க. ஏன்னா அதோட அந்த முடி முடிஞ்சில்ல, இன்னும் உங்களுக்கு தொடர் இன்னும் தொடர்ந்து தொடர்ந்து இருக்குது, நீங்கள் அந்த ஒரு பாட்டோட முடியலை அப்படிங்கிறதுக்காண்டி இது தொடர்ந்து இருக்குது, இதை தொடர்பு பண்ணி எழுதுனாதான், இதை தொடர்பு பண்ணி நமக்கெல்லாம் சொன்னாதான் புரியுங்கிறதுக்காண்டி நான் வள்ளல் பெருமான் எல்லாத்தையுமே தொடர்பு பண்ணி தொடர்பு பண்ணி எழுதியிருக்காங்க. நம்ம அடுத்த பதிவில் ஞானசரியோட மூன்றாம் பாடலை பார்ப்போம். நான் சொல்வதில் சொல்பிழை இருந்தாலோ அல்லது வார்த்தை பிழை இருந்தாலோ பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை பொறுத்தருள வேண்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கும்பகோணம் தயவு சிவஜோதி.